வசாகா பீச்சை பாருங்கோ.
வசாகா
இதுக்குள்ள போவோம், இதுக்குள்ள போவோம்.
இதுக்கு விடுங்க, இதுக்கு விடுங்க. ஓ, உங்க சனம் போயிட்டு வருது, வாங்க போ. இங்க பாருங்க, வசாகா பீச். கடல் எல்லாம் ஃப்ரீஸ் ஆயிட்டுது. ஓ, போகலாமா? நல்லா இருக்கு.
ஆனா புதுசு, இதெல்லாம் புதுவிதமா இருக்கு.
புதுசா தான் இருக்கும்.
வசாகா பீச்சுன்னு சொல்கிறது இப்போ தண்ணியெல்லாம் ஃப்ரீஸ் ஆயிட்டுது பாருங்கோ. தண்ணிக்குள்ள ஃப்ரீஸ் ஆகிட்டு ஜனங்கள் அதை நம்பி இறங்கி போகுது, நடக்குது பாருங்க. என்ன மாதிரி வசாகா பீச். அதாவது கனடாவில் ஒரு ஃபேமஸான பீச் தான் இது. பாருங்க பீச்சு. கடவுளே குளிர். நல்லா இருக்கு, சூப்பர். நரக குளிரப்பா, பேய் குளிரப்பா, காத்து மடிக்குது. இங்கே தண்ணி இந்த பக்கம்லாம் வந்துட்டு இப்போ வத்திட்டு தண்ணி அங்கே இறங்கிடாங்க தண்ணி இதுகளுக்கு. ஆ ஓ, ஐ சி. ஓ யா. இதெல்லாம் தண்ணி நின்ற இடம். தண்ணி எல்லாம் அப்படியே பார்த்தீங்களா? தண்ணிக்கு மேலே, ஃப்ரீஸ் ஆன தண்ணிக்கு மேலே விழுந்து விழுந்து கொட்ட கொட்ட அப்படியே நிமிந்துட்டு பாருங்க கடற்கரை வசாகா பீச் பாருங்க. வசாகா பீச் ஐஸா போச்சு, ஐஸால மூடி கிடக்கு. அங்கே பாருங்க, தண்ணிக்குள்ள ஆக்கள் போய் நிற்கிறாங்க. ஓ my God, இங்கே பாருங்க. ஓ ம். என்ன இது எடுக்க போறோம்? நீங்க எடுங்க. இங்கே ஸ்லோ மோஷன் இதில் எடுக்க போறோம் நீங்க.
எடுப்போம், எடுப்போம்.
டைம்.
தண்ணி.
சரியா? இங்கே போட்டோ தட்டு, போட்டோ தட்டு, போட்டோ தட்டு. ஆ.
அம்மா.
நில்லுங்க, நில்லுங்க.
ஓகே.
ஐயோ, கை குத்து.
கை குத்தா போதும்.
எடுக்கிறத எடுங்க. நீங்கள் அந்த இதை எடுக்க போகிறேன்னு
என்ன பாட்டு, அது பாட்டு போடலாம்.
போடணும்.
எல்லாரும் இதுக்கு நிற்கல. அங்கே அவங்க காணையில் அங்கே போனவங்க குடி. அது தண்ணி உறைஞ்சி போய் கிடக்கு, நம்பி போகிறாங்களே அதுக்குள்ள. இங்கே வேற கூட கடவுளே, கடல் உறைஞ்சி போய் கிடக்கு, அதுக்கு நடக்கிறாங்களே.
இதுக்கே
ஓய்யோ my God, let's go.
Let's go, let's go.
ஊ
எங்கட ஏரியாவுக்கு சொன்னா சரி, இங்கால எல்லாம் சரி வராது.
ஊ வாங்க வாங்க. ஓடு, ஃப்ரீஸ் ஆயிருக்கு, வழுக்குது.
அப்பா கவனம். அம்மா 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 மாட்டிக்கிட்டா, வீடியோ எடுங்க.
யா. ம்.
ஏ, காய்ச்சல் வரப்போதாய் வாக்கு.
அது சரி. எழும்புங்க எழும்புங்க.
அம்மா, எழும்புங்கம்மா.
ஃப்ரீஸ் ஆயிட்டு நிலம்.
வா மீரா.
வா.
மீராவே.
வா மீரா.
உஃப். ஊ. உஃப். ஐயோ, வாங்க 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 வாங்க. குளிர் வேற போகுது, கையெல்லாம் பிரேக்க போகுது. இங்கே வேறுங்க ஐஸ் கட்டி, எங்கே வேறுங்க ஐஸ் கட்டி ஆயிட்டு. கடை லேக்கே ஐஸ் ஆயிட்டு. இங்கே இதெல்லாம் தண்ணி நிற்கிற இடம் அப்படியே ஐஸ் ஆகி அதுக்கு மேலே சினோ விழவில் அப்படியே இதாகிட்டு. இங்கே பாருங்க, லேக்கில் நடக்கிறாங்க பாருங்க. லேக்கில் ஐஸ் ஆயிட்டு அதுக்கு மேலே நடக்கிறாங்க. ஐயோ அவுச்சா. இங்கே பாருங்க ஐஸ் கட்டி எல்லாத்தை. ஊ ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. கனடாவில் நோத்தில் வசாகா பீச்ன்ற இடத்துல நிற்கிறோம். அந்த இடத்துல இதுக்கு முந்தியெல்லாம் நாங்கள் இங்கே குளிக்க வரோம் சம்மர் டைம். இப்போ பாருங்க, தண்ணியே தண்ணியே லேக் தண்ணியே ஐஸ் ஆயிட்டு அதுக்கு மேலே சினோ விழவில், அதுக்கு மேலே சினோ விழவில் அப்படியே அதுக்கு மேலே அக்யூமுலேட் பண்ணி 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 மேலே மாறி ஐஸ் கட்டியாக வந்துட்டு. இங்கே பாருங்க, இங்கே மட்டும் தண்ணி வந்திருக்கு. இந்த நிலைமையெல்லாம் தண்ணி வந்திருக்கு. கடற்கரை, கடற்கரை என்ன லேக் சைட் பாருங்க. ஊ பாருங்கோ, வசாகா பீச்சில் நிற்கிறோம். கனடாவில் நோத்தில் வசாகா பீச்சில். இப்படி நாங்கள் முந்தி சம்மருக்கு இதுக்கு குளிக்க வாரினாங்க. இப்போ சும்மா ஒரு ப்ளூ மவுண்டைன் என்ற இடத்துக்கு வர்றதுக்கு வலிக்கிட்டு வந்தாங்க. அதுலேருந்து ஒரு 35 கிலோமீட்டர் தான் தள்ளி இந்த பீச் இருக்குது. இங்கே வந்து இதையும் பார்த்துட்டு இனி வலிக்கிட்டு வீட்டை போக வேண்டியா. ரைட். அச்சோ, ஃபேக் குளிருங்கோ. இந்தாங்கோ, அந்த ரெண்டு குருவிகளும் இந்த போய்க்கின்றிருக்கணும். அவைக்கு புழுவம் தான். இங்கே வேறு நிறத்தை ஐயோ ஊ இந்த அங்கட கார் நிற்கிது. அம்மா, இன்னைக்கு உங்களுக்கு டபுள் ஹாப்பியா பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, அங்கே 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 பார்த்தோன்னு போறீங்க.
செம ஹாப்பி.
ஆ, பார்த்தீங்களா? நீங்கள் டபுள் இது ப்ளூ மவுண்டைன் வந்து உங்களுக்கு பீச்சும் காட்டியாச்சு பார்த்தீங்களே.
டபுள் ஹாப்பி.
பாருங்க எங்கட கார். ஓகே, பீச்சை இன்னொரு கார் பார்ப்போம். பாருங்க பீச்சை, வசாகா பீச். கனடாவில் நோத்தில் இருக்கிற வசாகா பீச். பாருங்க, சம்மருக்கு வந்து என்ஜாய் பண்ணுறோம் நாங்கள். ஊ ஆ, இதான் அதை எடுங்க, ஜூம் பண்ணி. இந்த
பாருங்க.
சரியா?
$10?
காருக்கு $10 பார்க்கிங்.
எங்க போட்டிருக்கு?
அந்த அதில் போட்டு
அந்த பாராக்கள் முந்தி இங்க பாருங்க, வசாகா பீச்சை பாருங்கோ.
entrance only, two ways entrance
இதுதான் வசாகா இதோ இருக்கிறது.
beach drive.
அப்ப இதுல காரை நிப்பாட்டுங்க, நான் பக்கத்துல எடுத்துட்டு ஓடி வரேன்.
என்னது?
காரை.
இதுல நிப்பாட்டி வாங்க.
என்னது எடுக்க போறீங்க?
இந்த வசாகா வச்சுக்கிட்ட அந்த சைன் இருக்கு.
இதுல போட்டோ எடுக்கிறது, இந்த சைன்ல போட்டோ எடுக்கிறேன்.
அங்கே அங்கே எடுக்கணும். அந்த அதில் அதில் ரவுண்ட் பண்ணி. ஓ பாருங்க, போ வசாகா பீச். சரியா?
ஓ அம்மாவே.
அப்படியே பீச்சில் வாங்க.
நல்லா இருக்கா?
இந்த பக்கம் இந்த பீச்சை பாரு.
This is hello.
இந்த
Yes,
Hello.
தண்ணி ஒரு போட்டோ எடு மாமுட போன.
How's the experience?
hello, nice experience. பாருங்க பீச்சை, இதைத்தான் வசாகா பீச்சுன்றது. யா பாருங்க எவ்வளவு நைஸாக இருக்குது. பீச்சை பாருங்க, தண்ணி ஒரு பக்கம், ஐஸ் கட்டி ஒரு பக்கம்.
ரைட்டு, இங்க பாருங்க ஒரு சூப்பர். இந்த பாருங்க Wasaga Beach, Wasaga Beach. அடடா, ரெண்டு. இத பீச் பாருங்க, எல்லாம் உறைஞ்சு போச்சு. பீச் உறைஞ்சு போயிட்டுது. ஐயா, சின்ன பிள்ளைகளை கொண்டு போகுதுல.
இப்படி போறனால தானே பிரச்சனையே வருது.
பாருங்க மக்களே, பீச் உறைந்து விட்டது.
வசாகா பீச், கனடாவில் உள்ள வசாகா பீச்.
இப்படி என்ன?
உறைஞ்சு போச்சு.
நேரா போட்ஸ் பார்க்க சூப்பரா இருக்கும். மீரா, போமா?
இங்கே, இந்த
நயாகரா போட்ஸ் போமா?
வெளியில திருப்பி உயர்த்தி எடுங்க. வெளியில திறந்தான் இருக்கு.
திறந்தா இருக்கு, அதான் குளிர்ந்தது.
அப்படி இல்ல.
பீச்சை பாருங்கம்மா, பீச்சை பாருங்க எல்லாரும். கனடாவில் இது ஒரு பெரிய அதிசயம். ஒன்று நயாகரா போட்ஸ், ஒன்று நயாகரா போட்ஸ், ஒன்று வந்து இந்த வசாகா பீச். இங்க பாருங்க, இங்க பாருங்க மக்களே, பாருங்கள். உங்களுக்கு கிடைக்கவில்லை, இது கொடுத்து வைக்கணும். சூப்பர்.
அப்பா, இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் கையை எடுபடுது.
ஓகே. Wasaga Beach area. சரி, வலிக்கிடுவோம். பாருங்கோ.